சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் வெள்ளையில் மில்க் ஒயிட்டில் எல்லாருமே கேட்டிருந்தக்கூடிய ஒரு ஏழு மாதமான ரெண்டு ரட்டத்திமிழ் அமைப்புங்க. நந்திமுக அமைப்பில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல பால் வெண்மையை வரக்கூடிய பியூர் குரான் சொல்லக்கூடிய ஒரு ஒயிட் டைமண்டுங்க. திமிழ் நல்ல ரட்டத்திமிழ் அமைப்புங்க. முகத்தில் நல்ல நந்தி முகமாட்டம், நல்ல அழகான கைகள் ஊக்கத்தோடைங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா அழகான முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா ரோஸ் கலரில் வரக்கூடிய காதுகள், வாய், அந்த பவுடர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொம்பு எல்லாமே நல்லா ரோஸ் கலரில் வரக்கூடிய கண்ணுங்க. பியூர் ஒயிட்டில் அந்த அதிக அளவில் கேட்டுட்ருக்கிற நண்பர்களுக்கு குறா கன்று வேணும்னா அந்த அந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. சுத்தமான பியூர் ஒயிட்டுங்க. கருப்பு அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காதுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. நல்லா கழுவி விட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்ட்டு நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டம் பளபளன்னு இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தம், கொம்பு தலையில் நல்லா அழகான முகத்துலையும் கொம்பு தலையிலையும் வரக்கூடிய கண்ணுங்க. திமிழ் ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கத்தி மாதிரி ரெட்டை திமிழ் அமைப்பு, அருமையான திமிழ் அமைப்புங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைபடுதல் கிளப்பி சுழி இருக்காதுங்க. கண்ணு நல்லா பால் வெண்மையான கண்ணு, குறா கண்ணு வேணும்னு நினைக்கிறவங்க, காலக்கண்ணில் நல்லா தெளிவான கண்ணு, கொம்பு தலையிலையும் வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வால் நல்லா சன்ன வாலுங்க. தொப்புள் கூடிய இறக்கம் இருக்காது. உடம்பே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் குவாலிட்டியில் மெலிசான தோல் நைஸில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. தாடை ரொம்ப அருந்தாடையாக இருக்கும். கண்ணு சுறுசுறுப்பு நல்லாவே இருக்குங்க. இப்போ தான் வந்திருக்குது. நம்ம வண்டி விட்டு இறக்கி நம்ம வீடியோ எடுத்து அப்படியே கழுவி விட்டு கட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக கழுவி விட்டுருக்குறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, எந்த ஒச்சம் இல்லாமல் வேணும், நல்லா செந்தார கண்ணாக வேணும், பியூர் ஒயிட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா நைஸ் குவாலிட்டியில் நல்லா இது கறி ஏறி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு நல்லா ரப்பர் பந்து மாதிரி உங்களுக்கு நல்லா கொழு கொழுன்னு வச்சுருந்தீங்க அப்படின்னு நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. வயது ஏழு மாதம்ங்க. திமிழ் அமைப்பு நல்ல எடுப்பான திமிழ் அமைப்பு. இவ்வளோ வாடலாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா திமிழ் வந்து தனியாக பார்த்தாவே தெரியும். அந்தளவுக்கு நல்ல தெளிவான திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. வால் இருக்கும், வால் சன்னம் எல்லாமே இருக்குது. கண்ணுக்கு வயது ஏழு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கன்று கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. கையால் ஊக்கமுங்க, அருந்தாடை எல்லாமே ரொம்ப கண்ணில் நல்லா தெளிவான குறா கண்ணா குறா கண்ணு மாதிரி நல்லா வளர்த்துறதுக்கு நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சுழி சுத்தமான நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. நல்ல ரெட்டைக்குண்டி மாடுன்னு சொல்லுவாங்க. புறவேத்தம் சிறுங்கடவுல நல்ல ரெட்டத்தை அமைப்பில் முகத்தில் நல்ல வந்து முகமன் கருட முகத்தோடைங்க நல்ல பாலமறையாக இருக்கக்கூடிய கன்று, லம்பாடி கன்று. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கல்கண்டு மாதிரி பூசணிக்காய் மாதிரி நல்ல ரெட்டத்தை அமைப்பில் நல்லா ரெட்டநாடி உடம்புங்க. புறமாட்டில் நல்லா அருமையான புறமாடு, வால் சன்னம், கையால் ஊக்கம், கண்ணு நெட்டு நீளம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயதுங்கிறது பத்தே மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று. முரட்டு சைஸில் நல்லா ஒரு ஹெவியான மாடாக வேணும் வளர்த்த விரும்புகிறவங்க, நம்ம ஊரில் ரேஸுக்கு ஏதாவது பழக்க விரும்புகிறவங்க தாராளமாக கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நம்ம நேற்று ஒரு சந்தனப்பிள்ளை கன்று போட்டிருந்தோம். அதோட குவாலிட்டி அப்படியே இந்த உடம்புல இருக்குமுங்க.
இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு மூக்கணம் குத்தாமல் இருக்குதுங்க. விரட்டிட்டோம் அப்படின்னா இழுத்து பிடிக்க முடியாதுங்க. பிடுங்கிட்டு ஓடிச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமாக ஓடக்கூடிய கன்று. நல்லா செந்தாரையில் வரக்கூடிய கன்றுங்க. புறமாடு அருமையான புறமாடாக இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு இந்த புற மாட்டுக்கும் அகலத்துக்கும் நீளத்துக்கும் உயரத்துக்கும் வால் சன்னம் அருமையான வால் சன்னமாக இருக்கும். நல்லா வால் சாட்டை வராட்டு இருக்குங்க மேலேருந்து கீழே வரைக்கும். சதவால் பட்டவால் இல்லாமல் இந்த உடம்புக்கு எப்பேற்பட்ட வால் உழுகணுமோ அதே வால் கொடி நல்லா உளுந்துருக்குது. திமிர்லேயும் நல்ல ஒரு முறப்புலையும் நல்லா ஃபாஸ்ட்டான கன்றுன்னு சொல்லலாமுங்க. வயது பத்து மாதம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. திமிரில் நல்ல திமிரில் இருக்குதுங்க. பருத்தி கொட்டை, தீவனம், மலர் தீவனம், புண்ணாக்கு எது போட்டாலும் நல்லா தெளிவாக சாப்பிடக்கூடிய கன்று. ஏற்கனவே இந்த கன்று பதிவு போட்டிருந்தோமுங்க. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து யாருக்கும் பிடிச்சிருக்காது. இருந்தாலும் வந்து நம்ம ஒரு நண்பர் நேரில் வந்தவங்க அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அன்னைக்கு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியல. இன்றைக்கி கன்று வந்து ரொம்ப தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோம். பிடிச்சவங்க நேரில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். கன்று நல்ல முரட்டு ஜீவன் ஆகுங்க. நல்ல புறமாடுங்க. வால் சன்னம், அந்த ரட்டக்குண்டி மாடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல ரட்டநாடி மாடு. திமிழ் ஏற்றத்துலைங்க, திமிரில் அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கத்தில் நல்ல அடிவாட்டுக்கு தாங்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம சொல்லக்கூடிய விலைகள் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கண்டிப்பாக கிடையாதுங்க. சொல்கிற விலையிலேருந்து ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோமுங்க. நேற்று வரைக்கும் போட்டிருந்த பதிவில் வந்தக்கூடிய கன்றுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்குமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கூப்பிடக்கூடிய நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணி டு சாயங்காலம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள், பார்க்கக்கூடிய கன்றுகள், ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.